செங்கோட்டை நெல்லை ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இன்றி கூட்ட நெரிசலில் பயணிகள் தினமும் தவித்து வருகின்றனர். இந்த ரயிலில் கூடுதல் பெட்டிகளை இணைக்க வேண்டும் என தொடர்ந்து பயணிகள் வலியுறுத்தி வரும் நிலையில் ஒருமுறையாவது இந்த ரயிலில் நெல்லை எம்பி ராபர்ட் புரூஸ் தங்களுடன் பயணிக்க வேண்டும் என ஆதங்கத்துடன் பயணி ஒருவர் வீடியோ வெளியிட்டுள்ளார்.
வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க. இங்க பாருங்க, இந்த பெண்கள் எல்லாம் மேலே ஏறி உட்கார்ந்துருக்காங்க. இந்த மாணவர்கள் எல்லாம் பார்த்தா மேலே ஏறி உட்கார்ந்துருக்காங்க. இந்த மகளிர்லாம் பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க. வீட்டுல வந்துட்டு சமைச்சிட்டு வேலைக்கு போறாங்க. போகும்போது அவங்க திருப்பி ஏன் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பயணத்துலயும் கஷ்டமா தான் இருக்கு. ஒரே ஒரு நாளைக்கு நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியான ராபர்ட் புரூஸ் அவர்கள் எவ்வளவோ காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க வாங்க, எங்க கூட ட்ரெயின்ல வாங்க, வந்து பாருங்க. அம்பாசமுத்திரம் தொகுதி MLA இசக்கி சுப்பையா, நீங்க வந்து பாருங்க, எங்க கூட வந்து பாருங்க. இந்த மக்கள் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறத பாருங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு கட்டுமான ஒப்பந்ததாரரிடம்
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
3000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிராம அலுவலர் மற்றும் உதவியாளர் உட்பட 2 பெண் ஊழியர்களை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். ரணியல் அருகே புதுவிளையைச் சேர்ந்த அரசு கட்டிட ஒப்பந்ததாரர் ஆறுமுகத்திடம் சொத்து மதிப்பு சான்றிதழ் வாங்க கிராம அலுவலர் அமலராணி 4000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. லஞ்சம் கொடுக்க விரும்பாத ஆறுமுகம் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு அளித்த தகவலின் பேரில் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை கிராம நிர்வாக உதவியாளர் பேபியிடம் ஆறுமுகம் கொடுத்தபோது பேபி மற்றும் கமலராணி ஆகிய இருவரையும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக பிடித்தனர். கோவை மேட்டூர் அடுத்த மேச்சேரியில் சொகுசு காரில் கடத்தி வரப்பட்ட 400 கிலோ குட்கா புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தெத்திகிரிப்பட்டியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டபோது அவ்வழியாக வந்த 2 சொகுசு கார் நிற்காமல் வேகமாக சென்றுள்ளன. காரை துரத்தி சென்று மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் காரில் 3,50,000 ரூபாய் மதிப்புள்ள 400 கிலோ குட்கா புகையிலை பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை பறிமுதல் செய்த போலீசார் வட மாநிலத்தைச் சேர்ந்த 3 பேரை கைது செய்தனர்.